kanni rasi புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டது. புதன் பகவான் உங்களோட ராசியில இருக்கிறதுனால பாருங்க, இந்த கன்னி ராசிக்காரங்க எப்பொழுதுமே அடக்கமான சுபாவம் கொண்டவங்களா இருப்பீங்க. எல்லா விஷயத்தையுமே திறமையா நீங்க செயல்படுத்துவீங்க. திறமசாலிகளா இருப்பீங்க. பொதுவாகவே எடுக்கிற ஒவ்வொரு காரியத்தையுமே கண்ணும் கருத்துமா செய்வீங்க. அதை சிறப்பாக செஞ்சு முடிக்கிறதுல வல்லவர்களா கன்னிராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே பாருங்க, ஒரு குடும்பத்திலயா இருந்தாலும் சரி, நீங்க வேலை செய்யற இடத்துலயா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்த முன்னாடி நின்று முடிக்கக்கூடிய ஆற்றலும் வேகமும் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். நல்ல பண்பும் மற்றவங்க மெச்சக்கூடிய நல்ல நடத்தையும் கொண்டவங்க தான் கன்னிராசி அன்பர்கள் நீங்க. உங்களோட செயல்களில் எப்பொழுதுமே திறமை இருக்கும். கன்னிராசியில பிறந்தவங்க சொல்லப்போனா கடினமான உழைப்பாளின்னு சொல்லலாம். அதனால எளிதில் எந்த ஒரு விஷயத்திலையுமே நன்மையை பெறுவீங்க. பொன்பொருள் சேர்க்கையை நீங்க ஈட்டக்கூடியவங்க. நட்பு வட்டம் உங்களுக்கு பெருசா இருக்குங்க. நிறைய சிந்திக்கும் ஆற்றலும் அதை செயல்படுத்துகிற சாதுரியமும் நிறைஞ்சவங்க தான் கன்னிராசி அன்பர்கள் நீங்க. அதுவும் உங்களோட ஜாதகத்துல பாருங்க, புதனும் சுக்கிரனும் நல்ல இடத்துல இருந்தாங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்க தொட்டது துலங்கும், தொட்டதெல்லாம் பொன்னாகும். உங்களோட வாழ்க்கை முழுவதுமே நல்ல ஒரு ராஜபோகத்தோடு வாழ்வீங்க. பெரும்பாலும் இந்த கன்னிராசிக்காரங்க சிவந்த மேனியை கொண்டவங்களா இருப்பீங்க. சுறுசுறுப்பான எண்ணம் கொண்டவங்க நீங்க. உங்களுக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு அதுக்கேற்றபடி உங்களோட வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. ஒரு விஷயத்தை தெரியலன்னா அப்படின்னா அதை எளிமையா கத்துக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கும். ஒரு வியாபார திறமை, அதற்கான நல்ல தகுதி உங்ககிட்ட இருக்கும். புது புது யுக்திகளையும் வியாபார யுக்திகளையும் நீங்க செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களோட பேச்சை விட செயல்களில் வேகம் அதிகமாக இருக்கும். கவனமாக இருப்பீங்க எந்த ஒரு விஷயத்துலையும். இந்த கன்னிராசி அன்பர்கள் எல்லா விதத்திலுமே சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடியவங்க தான். ஆனால் உங்களோட வாழ்க்கையில சில பின்னடைவும் தடைகளும் தாமதமும் வரும். இதை உடைத்தெறிய நீங்க என்ன செய்யணும்? இந்த மாதம் கிரகநிலை அமைப்பு எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரகநிலை அமைப்பு உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தையும் மாற்றத்தையும் உருவாக்க போகுது அப்படிங்கிறத நாம இப்போ இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயன்பெறும் பதிவா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசி அன்பர்கள் புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால புதன் கிழமையில நீங்க சிவபெருமான் வழிபாடு செய்யறது ரொம்பவுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடா இருக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது உங்களோட ஆழ் மனதுல ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு செய்யுங்களேன். அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும். நன்மை உங்களோட வாழ்க்கையில படிப்படியா நடக்க தொடங்கும். சிவபெருமானின் பரிபூர்ண அருளாலும் எல்லாமே உங்களுக்கு நல்ல அமைப்பை பெற்றுக் கொடுக்கும். வாழ்க்கையில ஏற்படும் தடை தாமதம் உடைத்தெறியக்கூடிய ஆற்றலும் வரும். எல்லா விஷயத்திலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட சிவபெருமான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு.
அதே போல உங்களோட சொந்த ஜாதக கணிப்பு ரொம்பவுமே முக்கியமாக அவசியமாக தேவைப்படுற ஒரு விஷயம். அந்த எளிய முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடர் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை கணிச்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இது உதவியாக இருக்கும். இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. நாம் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்பு உருவாகிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். புரட்டாசி மாதம் முடிஞ்சு ஐப்பசி மாதம் தொடங்கக்கூடிய இந்த நிலைமை கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன் உண்டாகிருக்கு, எந்த விஷயம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஐப்பசி மாதத்துல பாருங்க, கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் கடக வீட்டுல உச்சமா இருக்கிறாரு. அதுக்கப்புறம் துலாம் வந்து சூரியன் துலாம் வீட்டுல இருக்கிறாரு. சுக்கிரன் கன்னி ராசியில நீச்சமா இருக்கிறாரு. சுக்கிரன் வரக்கூடிய பதினாறாம் தேதி பாருங்க, தன்னுடைய நீச்ச தன்மையை விட்டுட்டு தன்னோட சொந்த வீடா இருக்கக்கூடிய துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று அமர போறாரு. இதனால கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய யோகம் உண்டாகக்கூடிய அமைப்பு உண்டாகி இருக்கு. சூரியனோட சுக்கிரன் சேரும் பொழுது சுக்கிர ஆதித்ய மகாராஜா யோகம் உருவாகும். இந்த யோகம் பனிரெண்டு ராசிகளுக்குமே சில யோகத்தையும் சில தாக்கத்தையும் ஏற்படுத்தும். அதே போல புதன் ஏழாம் தேதிக்கு விருச்சிக வீட்டுக்கு வராரு. செவ்வாய் பத்தாம் தேதி அவருடைய சொந்த வீட்டுக்கு விருச்சிகத்துக்கு வராரு. செவ்வாயும் புதனும் குருவோட பார்வையில இருக்கிறாங்க. இந்த அமைப்பு வரும் பொழுது எல்லாருக்குமே வீடு, மனை, சொத்து, வண்டி வாகனம் யோகம் பிறக்கும். அதுவும் குரு புதனை பார்க்கறதுனால பெரிய ஒரு அறிவு அமைப்பு வரும்னு கூட சொல்லலாம். அந்த வகையில அந்த ஐப்பசி மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட மாதமா அமையுது அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இந்த கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான் விருச்சிக வீட்டுக்கு வராரு. விருச்சிக வீட்டுக்கு வந்து குருவின் பார்வையை பெற போறாரு. இந்த ஒரு பார்வை அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கன்னிராசி அன்பர்களுக்கு கொடுக்கும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். அதுவும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கண்டக சனி நடைபெறுது இல்லையப்ப, இதனால கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனை, நண்பர்களுக்குள்ள பிரச்சனை, வேலை விஷயத்துல நிறைய தடை தாமதம், இந்த பார்ட்னர் விஷயத்துல நிறைய ப்ராப்ளம் வந்திருக்கும். இதெல்லாம் கடந்த காலத்துல சந்திச்சிருப்பீங்க. எந்த விஷயத்துலையுமே சண்டை சச்சரவு, நீங்க ஒன்று சொன்னா அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிட்டு நிறைய தடை தாமதம் வந்திருக்கும். இதுல இருந்து பெரும்பாலும் நீங்க விடுதலை பெற போறீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போவதன் மூலம் நன்மைகளையுமே பெறுவீங்க. உங்களோட தொழில் பார்ட்னர்கள் உங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுப்பாங்க. நன்மைகள் நிறைய உருவாக போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்ப சொன்ன விஷயத்துல இருந்த பிரச்சனை எல்லாமே உங்களை விட்டு தீர்ந்துடும். நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். கண்டக சனியே நடந்தாலும் கண்டக சனியால வந்த பாதிப்பு உங்களை இப்ப விட்டு நீங்கக்கூடிய அமைப்பு பல கிரக அமைப்பால உருவாகி இருக்கு. அதுவும் பாருங்க, இப்ப குருவின் பார்வை உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனை, சண்டை, தொல்லை இதுல இருந்து விடுதலை பெற போறீங்க கன்னிராசி அன்பர்கள் நீங்க.
தேவையில்லாம இருந்து வந்த மன உளைச்சலுமே உங்களை விட்டு நீங்கிடும். சொல்லப்போனா மனசுல ஒரு நிம்மதி வரும். தொழிலில் நல்ல வளர்ச்சி வரும். தொழில் ரீதியா பலரையுமே சந்திக்கக்கூடிய யோகம் வரப்போகுது. உள்புறம் வெளிப்புறம் நிறைய கஷ்டம், கெட்ட விஷயத்த பார்த்துருப்பீங்க. எப்படா இந்த காலகட்டம் நம்மளை விட்டு நீங்கும் அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்திருக்கும். அந்த வருத்தம் எல்லாமே இப்போ உங்களை விட்டு நீங்குதுன்னு கூட சொல்லலாம். தாயின் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும். மருத்துவ செலவு குறைஞ்சு காணப்படும். அதுவும் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு பாருங்களேன், உங்க அதிபதியா இருக்கக்கூடிய சூரியன் ரெண்டாம் வீட்டுல நீச்சமா இருக்கிறாரு. வெளியூர் வெளிநாடு பயணத்தை மட்டும் நீங்க இந்த சமயத்துல தவிர்க்கிறது நல்லது. தூக்கம் கொஞ்சம் குறைவியா இருக்கும், ஆனா நிம்மதி உண்டாகும். ராசிக்குள்ள சுக்கிரன் இருக்கிறதுனால அப்பப்போ தேவையில்லாம சின்ன சின்ன மன அழுத்தம் வேணா வரும். ஏதாவது ஒரு விஷயத்துல சின்னதா இழப்பு நடந்தா கூட அதை பெருசா போட்டு அலட்டிப்பீங்க. பதினாறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் சூரியனோடு சேர்க்கை ஏற்படக்கூடிய அமைப்பு வரும் பொழுது சூரியன் சுக்கிரன் பலம் பெறுவாங்க. சூரியனுக்கு நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகுவார். இதன் மூலம் ஏதாவது ஒரு வகையில பாருங்க, பணவரவு இருந்துகிட்டே இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சியும் வரும். ஆனா பதினாறாம் தேதிக்கு முன்னாடி எந்த ஒரு விஷயத்திலுமே கவனம் இல்லாம நீங்க செயல்படவே கூடாது. கவனமா முன்னெச்சரிக்கையா தான் இருக்கணும். கோபத்தை பெரும்பாலும் குறைச்சிக்கணும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள அனுசரிச்சு போகணும். தொழில் வியாபாரத்துல வாடிக்கையாளர்கள் கிட்ட கனிவா நடந்துக்கணும். சில வியாபார யுக்திகளை கையாளுங்க, நல்லது நடக்கும். அது பதினாறாம் தேதிக்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்றம் தான். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சியுமே ஏற்படும். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் வர பதினாறாம் தேதி வரைக்கும் நீங்க காத்திருக்கணும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வாழ்க்கை தரம். ஏன் தான் இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிற நிலை கூட மாறும். பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டாகுது. இந்த நீச்சபங்க ராஜயோகம் வரும்போது நீங்க தொட்டது துலங்கும், நன்மை நடக்கும். பிரச்சனைகள் உங்களை விட்டு ஓடும். பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர்வீங்க. அதே போல கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களோட பேச்சுக்கள்ல கவனம் செலுத்துங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லது. பதினாறாம் தேதிக்கு பிறகு நீங்க தொட்டது துலங்கும், நல்ல விஷயம் ஒவ்வொன்றா நடக்கும். அதே போல குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் பதினாறாம் தேதிக்கு பிறகு நன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனை நீரும், உங்களுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். அது வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே நீங்க கொஞ்சம் பொறுமையா கையாளுறது நல்லதுங்க. செவ்வாய் மூணாம் வீட்டுக்கு வரும் பொழுது முயற்சிகள் எல்லாமே கைகூடும் அமைப்பை உண்டாக்கும். நகைகள் வாங்கும் யோகம் கூட கிடைக்கும். அடகு வச்சிருந்த நகையை மீட்டு கொண்டு வருவீங்க. பண விஷயத்தில் இருந்த தொல்லை தீரும். தொழிலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். வியாபாரத்துல நல்ல வருமானம் வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த மாதம் பெற முடியும். முதல் பதினாறாம் நாள் மட்டும் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் இருங்க. அதுக்கப்புறம் இந்த யோகத்துல வரக்கூடிய ஒவ்வொரு அமைப்புமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கிறதுனால எல்லாமே நல்லதா நடக்கும். சிவபெருமான தினம்தோறும் வணங்கிட்டு உங்களோட நாட்களை தொடங்குங்க. நன்மை பிறக்கும், நல்லது நடக்கும். உங்களோட வீட்டு பூஜை அறையில கூட தீபம் ஏற்றி சிவபெருமான மனம் மாற வழிபட்டுட்டு அன்றைய தினத்தை தொடங்குங்களேன். அன்றைய தினம் வரக்கூடிய தடை தாமதம் நீங்கும். அன்றைய நாள் நல்ல நாளா உங்களுக்கு நிறைவடையும். சிவபெருமானின் பரிபூரண அருளும் பெறக்கூடிய ராசி நீங்க. நீங்க வேண்டுனா உங்களோட வேண்டுதல் விரைவில் நடக்கும்.
சிவனின் பரிபூர்ண அருளையும் நீங்க எளிமையா பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த மாதம் பாருங்க, பண அமைப்பு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். சொல்லப்போனா தைரியம் அதிகரிக்கும். இதனால வெற்றி வாய்ப்புகள் வந்து சேரும். எடுத்த காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு தான். திடீர் பண வரவு, திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டம், இது எல்லாமே ஏற்படும். விபரீதமான ராஜயோகம் வரும். வரக்கூடிய வாய்ப்பை சரியா நீங்க பயன்படுத்திக்கணும். அப்படி தவற விட்டுறீங்களா அது பின்னடைவு தான். வீடு மனை சொத்து சேர்க்கை இருக்கு. தொழில நல்ல ஒரு லாபம் வரும். புதுசா வேலை தேடுறவங்களுக்கும் சிறப்பான வேலை வாய்ப்பு கிடைக்கும். சொல்லப்போனா சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஆசைகள் நிறைவேறும். உங்களுடைய கனவுகள் பலிக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் இனி வரக்கூடிய காலகட்டத்துல ஒவ்வொன்றா நடக்க போகுது. நீங்க நினைச்ச முன்னேற்றத்தையும் நல்ல வாய்ப்புகளும் வந்து சேரும். சிறப்பான முன்னேற்றம் பெற்று சிவபெருமானின் அருளால் நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் சிம கன்னிராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் ஒவ்வொன்றும் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நேயர்களே.